ராதாகிருஷ்ணன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். உண்மையில் இந்த பத்து ரூபாய் இயக்கம் அப்படின்றது வந்து ஒரு மகத்தானது. நான் கூட அருமை சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு யூடியூப் சேனல் தான் ஐயா வந்து ஆஹ், நல்வினை ராஜு அவர்கள் பேசின ஒரு வீடியோ பார்த்தேன். அடடா, ரொம்ப நல்லா இருக்கு. அது நிறைய விஷயங்கள், சட்டம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம ஊராட்சி சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு வெளிப்படைத்தன்மையாக. இப்போ வந்து அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் நினைச்சிருந்தாருன்னா என்ன அப்படின்னா நிறைய சம்பாதிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம ஏதோ இருந்துட்டு போகலாம் அப்படின்னலாம் இல்லாம இந்த மாற்றத்துக்கான ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்திருந்தாரு. அதை நான் நானும் நிறைய பார்த்துருக்கோம். அந்த வகையில் வந்து என்ன அப்படின்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த பத்து ரூபாய் இயக்கத்தோட பணிகள் அப்படின்றது வந்து நான் அவங்களோட நிறைய பயணிச்சிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அந்த திங்கட்கிழமை மண்டே பெட்டிஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆஹ், ஏரி குளங்களை தூர்வாடுறது, இல்லை ஆக்கிரமிப்பு இதை பற்றி அகற்றுறது, அந்த மாதிரியான ஒவ்வொரு வாரமும் வந்து தொடர்ந்து நம்முடைய ரூமன் சாராக இருக்கட்டும், ஆஹ், அவங்களோட பயணிக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுமே வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த பணிகளை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஆஹ் உண்மையா ஒரு வாழ் வாழ்த்துக்களை அவங்க வந்து நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்துல ஒரு பெயர் சொல்ற அளவுக்கு வந்து இன்னைக்கு பத்து ரூபாய் இயக்கம் வளர்ந்திருக்கு. இந்த இயக்கம் இன்னும் வளரணும், இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து அதிகமாக செய்யணும். ஆஹ் எங்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்ற இந்த நல்ல நேரத்துல ஆஹ் நம்முடைய ஓசை நிறுவனத்தோட ஆஹ் நிறுவனர் ஐயா விஜய் சின்னசாமி அவர்கள் வந்திருக்காங்க. ஐயாவுக்கு வந்து இந்த வேண்டுகோள் வந்து என்ன அப்படின்னா ஆஹ் இந்த அமைப்புக்கு வந்து நீங்க உதவணும். ஆஹ் நிறைய விஷயங்கள், ஏன்னா நல்ல ஒரு அமைப்புக்கு வந்து நம்ம வந்து ஒரு நல்ல புரவலர்களாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஆதரவு தரணும். ஆஹ் இந்த மாதிரியான செய்திகளை வந்து பொதுமக்கள் கிட்ட, வெகுஜன மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு அரசு அலுவலர்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, அரசு அலுவலர்கள் வந்து அந்த பதவிக்கு வந்துட்டோமே அவங்க தான் மன்னர்கள், அவங்க தான் வந்து நமக்கெல்லாம் வந்து ஆஹ் நிறைய என்ன சொல்றது படியளக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து வந்துடுது. இதை வந்து நம்ம மாத்தணும். அவங்க வந்து நமக்கு வேலை செய்யறதுக்காக தான் அரசு ஊழியர்களே தவிர நமக்காக அவங்களுக்காக நாம இல்லை அப்படின்றத வந்து உணர வைக்கணும். அந்த வேலையை தான் இந்த பத்து ரூபாய் இயக்கம் வந்து முன்னெடுத்திருக்காங்க. மீண்டும் ஒரு முறை இந்த பத்து ரூபாய் இயக்கத்தின் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் அதனுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய ஐயா நல்வினை அஹ், ராஜு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் நான் தெரிவித்துக்கிறேன். நன்றி.